அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் போட்டித் தேர்வு கணக்குகள் பற்றி பார்த்துருக்கோம். அந்த வரிசையில் குரூப் எக்ஸாமில் கேட்கப்பட்ட முக்கியமான கேள்வி. ஒரு காரோட விலை ஆண்டுக்கு 5% அதிகரித்துட்டே வருது. Right, okay. எத்தனை பர்சன்டேஜ்? 5% அதிகரிக்கிறது. 2001 அதோட விலை எவ்வளோ இருக்குன்னா 1,38,915 இருந்துச்சுன்னா 1998 அதன் விலை என்னவா இருக்கும்? இப்போ என்னன்னா பின்னோக்கி போகிறாங்க. முன்னோக்கி போனால் நம்ம வந்து அமௌண்ட், அதாவது A equal to P into R plus R by 1 plus R by 100 போட்டு பவர் என் போட்டு கண்டுபிடிச்சிடலாம். இது பின்னோக்கி போகிறப்ப என்ன செய்யணும்னா நம்ம யாரை கண்டுபிடிக்கணும்னா அதோட பிரின்சிபல்னு சொல்லுவோம். இந்த கணக்கை ஃபுல்லாகவே நம்ம பர்சன்டேஜ், ஆண்டுகள், தொகைன்னு கொடுத்துருந்தாலே நம்ம என்னவா மாற்றிக்கணும்னா நம்ம கூட்டு வட்டி கணக்கு மாதிரி மாற்றிக்கிட்டு அந்த கணக்கை செஞ்சிடலாம். எளிமையாக இந்த கணக்கை செஞ்சிடலாம். ரைட்டா? அந்த வகையில் இப்போ எதனா செய்யணும்னா நம்மளுக்கு தெரிஞ்ச ஃபார்முலா என்ன? A equal to P into 1 plus R by 100 power n. அவன் கொடுத்துருக்கிறது என்னென்னா அதிகரித்த தொகையை கொடுத்துட்டான். பின்னாடி போய் இவன் என்னவா இருந்திருப்பான்னு அந்த பிரின்சிபலை தான் கேட்குறான். ரைட்டா? அப்புறம் நம்மளுக்கு பிரின்சிபல் தான் தேவை. இப்போ பிரின்சிபல் தேவைன்னா என்ன ஆயிரும்? ஏ அப்படியே இருக்கும். இது ரெண்டு பெருக்கிட்டு இருக்கா, பெருக்கல் இங்கிட்டு வரப்ப என்ன ஆயிரும்? வகுத்தலாக மாறிடும். ரைட்டா? ஃபஸ்ட்டு இது புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம கணக்கு போடுவோமா? என்ன அமௌண்ட்டுங்கிறது கூடுதல். கூடுதல் எவ்வளவா இருக்கான்? 1,38,915 இருக்கான். எத்தனை ஆண்டுகளுக்கு, ஆண்டுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் அதிகரித்துட்டு வருதா? 5% அதிகரித்துட்டு வருதா. 1 + 5/100 பவர் 2001 அது இருந்துச்சுன்னா 1998 கேட்காங்க. 2001லேருந்து 1998 கழிச்சா எத்தனை ஆண்டுகளை கால்குலேட் பண்ணுது? 3 ஆண்டுகள். அப்போ என்ன ஆயிருது? 3 ஆயிருதா? ரைட்டா? நம்ம எப்பொழுதும் போல இந்த 1 + 5/100 மதிப்பை கண்டுபிடிச்சிருவோமா தனியாக? என்ன வரும்? அடித்தா ஓரஞ்சு 5 20 5 100. 1 + 1/20, 1 ப்ளஸ் என்ன கிடைக்கும்? 1/20. கீழே என்ன இருக்குது அர்த்தம்? குறுக்கு பெருக்குங்க. 20 + 1 பை ஓர் 20 20. அப்போ ஆன்சர் என்ன கிடைக்குது? 21/20. ஆன்சர் என்ன கிடைக்குது? 21/20. யாரோட ஆன்சர்? 1 + 5/100 ஆன்சர் 21/20 கிடைக்குது. 1 38 915 டிவைடட் பை 21/20 பவரில் என்ன ஆயிரும்? 3000. ரைட்டா? இப்போ கணக்கு போடுவோமா? 1 38 915. இந்த ஒரு பின்னம் தான் இருக்கலாம். பின்னத்தில் ஒரு வகுத்தல் தான் இருக்கலாம். ரெண்டு வகுத்தல் இருக்குது. அப்படி இருக்கக்கூடாது. எங்கே கொண்டு வந்துடணும்? மேலே கொண்டு வந்துடணும். மேலே கொண்டு வரப்ப என்ன ஆகும்னா பின்னங்கள் மேலே வரப்ப தலைகீழாக வரும். அப்போ 21/20 எப்படி வரும்? 20/21. எத்தனை தடவை வரணும்? 3 தடவை வரணும். அடிப்போமா? கொஞ்சம் இந்த கணக்கை பார்த்து தான் அடிக்கணும். இதை நான் ஏற்கனவே அடிக்க வச்சதுனால நான் டேரெக்டாக அடிக்கிறேன். நீங்கள் பொறுமையாக அடித்து பார்த்துக்கோங்க. சரியா? 21 21 வாய்ப்பாலேயே அடிக்கலாம். 21 21 வாய்ப்பால் அடித்தா இது எவ்வளோ வரும்னா 6615. திரும்ப இதை 21 அடித்தோம்னா 315. வெயிட் பண்ணுங்கள். 315 பெருக்கல் 20 பெருக்கல் 20 பெருக்கல் 20 டிவைடட் பை 21. 21 எத்தனை 315 இருக்குன்னா, 315 எத்தனை 21 இருக்குன்னா 15. அப்போ என்ன கிடைக்கும்? 15 பெருக்கல் இந்த 20 20 20ங்கிறது பெருக்குனா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா 8000 கிடைக்கும். ஏன்னா 2 2 4, 4 2 8, 8 போட்டோம். எத்தனை ஜீரோ இருக்குது? 3 ஜீரோ இருக்குது. 15ஐயும் 8ஐயும் நம்ம பெருக்கோமா? 5 8 120. இந்த 15 இந்த 8ஐயும் மட்டும் தான் நான் பெருக்கி போட்டிருக்கேன். 120. எத்தனை ஜீரோ இருக்குது பின்னாடி? 3 ஜீரோ இருக்குது. அப்போ விடை என்ன கிடைக்குது நம்மளுக்கு? 3 ஆண்டுகளுக்கு முன்பு, 3 ஆண்டுகளுக்கு முன்பு எவ்வளோ இருந்திருக்கு? 1,20,000. அப்போ இதுக்கான ஆப்ஷனுங்கிறது ஆப்ஷன் எதை குறிக்கும்? Option C. அனைவருக்கும் நன்றி.